இனி வரக்கூடிய நாட்களில் இந்தந்த மாவட்டத்துக்கு மட்டும்தான் கனமழை வரப்போகுதுங்கிறத தெளிவாக நம்ம சொல்கிறோம். எந்த தேதிகளில் மழை வரும், எப்போ மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி வருகிறது. ஏன்னா இப்போ நமக்கு அந்த லேசான மழை, மிதமான மழை சில இடங்களில் பதிவாகிட்டு இருக்கு. அது எதன் காரணமாக அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வரும் நாட்களில் கடலோர மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், கனமழை பொறுத்தவரை எந்த தேதிகளில் இருக்குங்கிறத மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். இந்த கடலோர டெல்டா மாவட்டத்தில் தான் இனிமே வரக்கூடிய நாட்களில் அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடையும். சரி, கனமழை தீவிரமாவது எப்போது, எந்த நாட்களில் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை தீவிரமாகும் சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் 29ஆம் தேதி முதல் ஜனவரி 6ஆம் தேதி வரை கடலோர டெல்டா மாவட்டங்களில் இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் வலுப்பெறும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்கள் தான் இந்த காலகட்டங்களில் நமக்கு மழை பொழிவுகள் கனமழையாகவும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் லேசானது முதல் மிதமான மழையாக இந்த பகுதிகளுக்கு எதிர்பார்க்கப்படுது. அப்போ கனமழைங்கிறது நாகை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பரவலாக அந்த கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்து காணப்படும் வரும் நாட்கள். ஏன்னா டிசம்பர் கடைசி 3 நாட்களும் ஜனவரி முதல் வாரங்களிலும் மழை வரும் சொல்லி பல நாட்களாக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நமக்கு மழை வரும். இந்த இடைப்பட்ட நாட்களிலுமே கூட நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டத்தில் இனி வரும் நாட்களில் பனிப்பொழிவு மட்டும்தான். அதனால் எல்லாருமே வந்து வெரி ஹெவி ரெயின்ஃபால், வெள்ளப்பெருக்கு வந்து கிருஷ்ணகிரியில் ஏற்படுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு இல்லை. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல் இது போன்ற மாவட்டங்கள், திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் கடுமையான பனிப்பொழிவு, அதாவது இதுவரை இல்லாத பனிப்பொழிவு இனிமே வரக்கூடிய நாட்களில் பார்க்க போறீங்க. வாகனங்கள் தெரியாத அளவிற்கு, சாலைகளில் வாகனங்கள் தெரியக்கூடாத அளவுக்கு பனிப்பொழிவுங்கிறது ரொம்பவே கடுமையாகவும் மிக மோசமாகவும் இருக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் நாமக்கல் போன்ற மாவட்டங்கள் வரக்கூடிய இந்த 26, 27 தேதிகளில் ரொம்ப ரொம்ப கடுமையான பனிப்பொழிவை பார்க்க போறீங்க. அதிகாலையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் உள் மாவட்டங்கள். ஏன்னா பனிப்பொழிவு எச்சரிக்கையை உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பாருங்க, நாமக்கல்ல 14 டிகிரி செல்சியஸ் தான்.
இந்த 14 டிகிரி செல்சியஸ்ங்கிறது இந்த ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் இப்படிப்பட்ட ஒரு வெப்பநிலை இருக்கும். அதுதான் இப்போ நாமக்கல், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் பதிவாகிட்டு இருக்கு. அதனால இந்த நீலகிரி, கொடைக்கானல் இது போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய வெப்பநிலை இப்போ உள் மாவட்டத்திலேயே வந்து பதிவாக தொடங்கியிருக்கு. பனிப்பொழிவினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீலகிரியில் இன்னும் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். ஏன்னா இங்கேயே நமக்கு நாமக்கல்லே வந்து 14, 15 டிகிரி செல்சியஸ் இருக்கிறப்போ இந்த நீலகிரி, கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் இன்னும் நமக்கு வெப்பநிலை குறைந்து அங்கே எல்லாமே நமக்கு வந்து 10 டிகிரி செல்சியஸ், 8 டிகிரி செல்சியஸாக இருக்கும். வரும் நாட்களில் மிக கடுமையான பனிப்பொழிவுகள் கொடைக்கானல் பகுதிகளிலும் எதிர்பார்க்க முடியும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள்.